தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வரும் பதினெட்டாம் தேதி பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு தற்பொழுது ஈரோடு மாவட்ட காவல்துறை அனுமதி அளித்திருக்கிறது. பிரச்சாரம் மேற்கொள்ள இடத்தை மாவட்ட எஸ்பி சுஜாதா அவர்கள் அந்த இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதா என்பது குறித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அதே போன்று பெண்களுக்கு என்று தனியாக இடம் ஒதுக்க வேண்டும் என்றும் என்று இந்த ஆலோசனை கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறார். வாகனங்கள் உரிய முறையில் பார்க்கிங் செய்ய வேண்டும் என்றும் அவர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் தெரிவித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதே நிலைமையில் நேற்று தவெகவின் முதல் வேட்பாளர் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் திருச்செங்கோட்டில் ஆலோசனை கூட்டமே நடந்து மட்டும் முடிந்து இருக்கிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் தவெகவின் செயல் வீரர்கள் கூட்டமானது ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இதில் வரக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்களுக்கு மேற்கொள்ள வேண்டிய ஏற்பாடுகள் குறித்தும் அதே போன்று பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. கரூர் மாவட்டத்தில் ஏற்பட்டது போன்று இந்த முறை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். அதே போன்று தற்பொழுது பா தவெகவில் தொண்டரணி என்று ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் பெண்கள் குறிப்பாக இந்த கூட்ட நெரிசலில் சிக்கிவிடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என்றும் தற்பொழுது பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று தவெகவின் வேட்பாளர் பட்டியலானது விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அது தை மாதத்திற்கு பிறகுதான் வெளியாகும் என்றும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. விரைவில் விஜய் அவர்கள் தலைமையில் ஒவ்வொரு தொகுதிக்குமான அந்த வேட்பாளர் நேர்காணலானது நடைபெற இருக்கிறது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அதே போன்று தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, செங்கோட்டையன் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டு வேட்பாளர்களை தேர்வு செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு, கோவை, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்தவரை செங்கோட்டையன் கை காட்டுவோருக்கே அந்த வாய்ப்பு என்பது வழங்கப்படும். அதே போன்று ஒரு சில தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகத்தில் மாவட்ட செயலாளர்கள் நீண்ட காலமாக கட்சியில் பணியாற்றி வரக்கூடியவர்களுக்கு இந்த வாய்ப்பு என்பது வழங்கப்படும் என தெரிகிறது. தை மாதத்திற்கு பிறகு இந்த வேட்பாளர் பட்டியலை விஜய் அவர்கள் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி மாதம் ஒவ்வொரு வேட்பாளரையும் ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். அதற்கான ஏற்பாடுகளை தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் மேற்கொண்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்த கட்ட சுற்றுப்பயணம் தவெக தலைவர் ஈரோடு மாவட்டத்தில் மேற்கொள்ள இருக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்தும் இன்று ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்து மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய சூழலில் அது குறித்த அறிவிப்பும் விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தவெக கூட்டணி அமைக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தைகளும் தற்பொழுது திரைமறைவில் தொடங்கியிருக்கின்றன.